ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி நடக்க போகுதுங்க. இதில் கும்பராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கும்பம் கும்பத்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத நிறைய சொல்லியிருப்போம். இப்போ ஜென்ம சனி போயிட்டாரு, குருவின் பார்வை வந்துருச்சு. இதில் அடுத்த ரிஸ்க் என்ன நமக்கு அப்படின்னு பார்க்கல, கண்டிப்பாக ராகு கேதுகள் தான். இப்போ ஒன்றாம் இடம் ராகு, சரிங்களா, ஏழாம் இடம் கேது. இவங்க என்ன பண்ணுவாங்க, செம்பாம்பு கரும்பாம்பு, கரும்பாம்பு செம்பாம்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட வேலை என்னன்னா ஒரு கர்மாவை கடப்பதற்கு துணைக்கு நிற்பாங்க. அப்போ ராகு ஒன்றாம் இடத்துல வரக்குள்ள என்னெல்லாம் பஞ்சாயத்து பண்ணுவார். முதல்ல ராகுவுடைய காரகத்துவம் என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்கக்குள்ள, ராகு தான் வந்து பார்த்தீங்கன்னா கடற்பயணம், வெளிநாடு, துர்க்கை, காளி, சுடுகாடு, திடீர் யோகம், லாட்ரி, அதிர்ஷ்டம், குதிரை பந்தயம், ஒரு நாளில் நைட்டில் கோடீஸ்வரன், செல்வம் சேர்க்கறது, ஸோ தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வருது, கருப்பு பணம், ஸோ இந்த மாதிரி நிறைய சீட்டிங் செய்கிறது, அடிமை வேலைக்கு போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ராகு தான் வந்து கொடுப்பார். இதில் வந்து ஏமாத்துறதும் ராகுவோட வேலை. அதாவது ஒருத்தரை நம்பி ஏமாத்துறது, கழுத்தறுக்கிறது, இதெல்லாம் ராகுவோட வேலை பண்ணுவாருங்க. ஸோ இந்த காரகத்துவத்தின் அடிப்படையிலே கும்பராசிக்கு ஃபர்ஸ்ட் அதை செய்ய போகிறார், உடம்பு சுத்தின பாம்பு. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா கேது. கேதுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் பண்ண போறாரு. கேது என்னது, சாமியார் கிரகம். கேதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள். இது ஏழாம் இடத்துல இருக்குள்ள அவர் கொடுக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவி தொந்தரவுகள், ஏழாம் இடம் சமூக மக்கள், இதெல்லாம் வந்து சொல்ல போறாரு. அப் இப்போ இவங்களுக்கு பாருங்க, இந்த உடம்பு சுத்தினதுல வந்து கேது எஃபெக்ட் வந்து வேலை தொழில்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ வேலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய ப்ரெஷர் பாயிண்ட்டு வரக்கூடும். இதெல்லாம் வந்து நெகட்டிவ். நெகட்டிவ்ல ராகு கேது நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டு தான் இருக்கணும். ஏன்னா இவங்க நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அடங்காத கிரகம், நம்மளை வந்து அடிமையாகிற கிரகம். அப்போ இதில் வந்து என்ன ஒரு பெனிஃபிட்டு கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பார்வை கிடைக்குது. அப்போ குரு பார்வை ராகுவை பார்க்குதுங்க, இதில் தான் எஸ்கேப் பண்ணி விடுவார். இப்போ ராகுவை பார்க்கறதுனால குரு சண்டால யோகத்தை கும்பராசி கொடுக்க போகிறாங்க. அப்போ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும், தொழிலில் மாற்றத்தை கொடுக்கும். ஸோ நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் திருப்திகரமாக இருக்கும், பணம் வரக்கூடும். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, நைட்டில் ஒரு நைட்டில் பணம் வருது, ஒபாமா வருது, ஸோ வெளிநாட்டில் பணம் வருது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கொடுப்பார். ஸோ இந்த விஷயங்களில் ராகு நமக்கு குருவின் பார்வையில் நம்மளை எஸ்கேப் பண்ணி விட்டுருவார். அப்போ நம்ம என்ன பண்ணோம், நேர்மையான முறையிலேயே நம்ம வந்து நடந்துக்கணும். குரு பார்வையில நேர்மையாக ஆக்கிடுவார். இப்போ கும்பராசியில் உள்ளவங்க எல்லாமே கொஞ்சம் நேர்மையான கொம்பன் தான், அதில் கண்டிப்பாக எந்த வித மாற்றமும் இல்லை. ஸோ அதில் வந்து வேலை விஷயங்களில் மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நைட் டைம் ட்ராவல் பண்ணி வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களாம் கொஞ்சம் கவனமாக நம்ம இருந்துக்கணும். தொழில்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த வியாபாரம் பண்ணாலும் சரி, இட்லி கடையாக இருந்தாலும், ஸோ அது வந்து துணி கடையாக இருந்தாலும், பெரிய பேப்பர் மில்ல வியாபாரமாக இருக்கட்டும், வாகன தொழிலாக இருக்கட்டும், ஸோ எந்த தொழில் நீங்கள் பண்ணாலுமே அதில் மிகப்பெரிய வெற்றியை வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. ஸோ இதில் வந்து டெவலப்மெண்ட் உண்டாகக்கூடும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதுக்கு அடுத்ததாக காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா பார்ட்னர், இந்த காதல், கல்யாணம், கணவன் மனைவி, இது எல்லாத்தையுமே கேது சொல்ல போறார். இப்போ கேதுவுக்கு நம்ம என்னெல்லாம் நம்ம சொன்னோம், கேது வந்து சித்தர்கள், காளி, அதாவது காவி உடை, புகையிலை, சூன்யம், கஷ்டம், ஸோ கிட்டத்தட்ட தெய்வீக நாணம், தற்கொலை எண்ணம், சுபிட்சமான ஒரு வாழ்க்கை, புனித பயணம், கடவுளின் காட்சி, ஆன்மீக கனவு, கோவில், மணி, சித்த மருத்துவம், தன்னை தானே வருத்தி கொள்வது, இது எல்லாமே கேது. இப்போ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே பாருங்க. இந்த காதல் விஷயங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு ப்ரெஷர் இருக்கும். ஸோ இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி அந்த வந்து ப்ரெஷர் வந்து இருக்கக்கூடும். ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். இது கேதுவுடைய கா ஏன்னா ஏழாம் இடம் கனெக்டிங் பண்ணுறாங்க ஆண் பெண். இந்த இடத்துல கணவன் மனைவி நம்ம டேரெக்டாக வந்துடணும். கணவன் மனைவிக்கு தெரியாமல், கணவனுக்கு தெரியாமல் மனைவி, மனைவிக்கு தெரியாமல் கணவன் ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. இதில் பிரச்சனைகளையும் மாட்டிப்பீங்க. பிரச்சனை கண்டிப்பாக வரும். அதில் வந்து நம்ம சமாளிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக இந்த ராகு கேது பயிற்சியில் அலர்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அஃபையர் சம்மந்தப்பட்டதும் இந்த கேது தருவார். ஏன்னா அஃபையர் உங்களுக்கு வர்றதுக்கும் கர்ம வினையின் சுமை தான், சரிங்களா? அது வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல வரக்கூடும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பஞ்சாயத்து இதுக்குள்ளே போகாமல் நம்ம பார்த்துக்கணும். அண்ட் then காதலில் பிரிவுகள் வரும், கலாட்டா வரும். அதில் வந்து நம்ம நின்று ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இதில் வந்து குரு பார்வை இருக்கிறது உங்களை நீங்களே வந்து கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பார். அந்த ஒரு வாய்ப்பை நம்ம பயன்படுத்திட்டாலே காதலில் வெற்றிகள் வரக்கூடும். கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண வாழ்க்கையில் நிறைய பேருக்கு வந்து ஹாப்பியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் கொடுப்பார். ஏன்னா கல்யாணம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போ வந்து பண்ண போறீங்கன்னா இந்த விஷயத்தை நீங்கள் பதினெட்டு மாதம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா யோகத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். ஏன்னா ராகு யோகத்தை கொடுக்கும், கேது மட்டும்தான் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணும். அப்போ டிஸ்டர்பன்ஸ் பண்ணாலும் கேது சம்மந்தப்பட்ட விநாயகர் வழிபாடை அதிகமாக பண்ணுங்க. கல்யாணத்தில் தடைகள் இருக்காது. ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ காதல், கல்யாணம், கணவன் மனைவி இந்த மூணு விஷயத்தில் கவனம் தேவை கும்பராசி அன்பர்களுக்கு. அடுத்ததாக வீடு, வாகனம். இப்போ இதில் வீடு வாகனத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இவங்களுக்கு நட்சத்திரம்லாம் பாருங்க. இந்த நட்சத்திரம் எப்படி கனெக்டிங் ஆகும்னா இவங்களுக்கு கிட்டத்தட்ட பூரட்டாதி, சதயம், அவிட்டம், அவிட்டம் ஃபர்ஸ்ட்டு, சதயம் ரெண்டு, பூரட்டாதி மூணு. இப்போ இவங்களுக்கு தசா புத்திகளுடைய கனெக்டிங்கில் வந்து நல்ல திசைகள் வந்து ராகு கேதுகள் கனெக்டிங் பண்ணக்குள்ள இப்போ பாருங்க, சதயம் வந்து ராகுங்க. இப்போ ராகு கனெக்டிங் வந்துட்டாரா, உங்க ராசிக்குள்ள வந்துட்டாரா, குரு பார்வையில் இருக்காங்களா? அப்போ சதயத்தில் இருக்கிறவங்க வீடு கண்டிப்பாக வாங்குவீங்க. நகரப்புறத்தில் வீடு வாங்குவீங்க. ஒரு கோடி ரூபா சார் சொல்கிறாங்க, என்கிட்ட ஒரு ரூபாய் இல்லை, எப்படி வாங்குவேன்? அது லோன் கிடைக்கும், ப்ராசஸ் ஆகும், நாலு பேர் காசு கொடுப்பாங்க, டக்கு டக்குன்னு வீடு கட்டுவீங்க. இப்போ ஒரு ஆஃபீஸ் போடுறேன் சார், எனக்கு ஆஃபீஸ் இல்லை சார், எனக்கு ரொம்ப நாளாக நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஆஃபீஸ் இல்லை அப்படின்னா ஆஃபீஸ் அமையும். அப்போ வீடு, ஆஃபீஸு, அலுவலகம் இது எல்லாமே இந்த நான் இங்கே வந்து ராகு தான் கொடுக்க போகிறார். அப்போ வீட்டில் உள்ள பிரச்சனைகளும் தீர்வுக்கு வரக்கூடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். வீட்டில் சொத்து பிரச்சனை சார், அது கிடைக்கல, அது கிடைக்கும் கண்டிப்பாக. வீடு கட்டுவீங்க, நிறைய பேரை கூப்பிட்டு சாப்பாடு போடு, இலைவாழை தலைவிருந்து கொடுப்பீங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, புதுமனை புகுவிழா நடத்துவீங்க. ஸோ ஹாப்பியாக வந்து ராகு வந்து சதய நட்சத்திரக்காரங்களும் வச்சுப்பாங்க. ஏன் பூரட்டாதிக்கு பண்ண மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கும் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான தசா புத்திகளில் ராகு புத்தி நடந்தோ அல்லது ராகுடைய அந்தரமும் நடந்தாலோ மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுப்பாங்க. ஜென்ரலாக ராகு உங்களோட ராசிக்குள்ளே இருக்கார், குரு பார்வையில் இருக்கார், திடீர் அதிர்ஷ்டம் உண்டுங்க, உறுதியாக உண்டு. அவிட்ட நட்சத்திரங்களும் அப்படிதான். அதே மாதிரி வாகன மாற்றம், இந்த தடவை வாகன மாற்றம் உறுதியாக நடக்கும். ராகு வந்து பார்த்தீங்கன்னா தரைக்கு மேலே ஓடக்கூடியது தான் சொல்லக்கூடாது. ஃப்ளைட்டு உள்ள கப்பல் பயணம் இதெல்லாம் வந்து சொல்லக்கூடியது. கடலில் ஓடுறது, வானத்தில் பறக்கிறது சொல்லுவார். தரையில் ஓடுறது வந்து செவ்வாய் வந்து சொல்லுவார். செவ்வாயோட ஸ்டாரில் பிறந்த உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த முறை ராகு பெரிய லெவலில் வாகனத்தை கொடுக்க போகிறாரு. பொதுவாக இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாகனம்லாம் சூப்பராக அமைஞ்சிருக்கும். ஏன்னா இவங்களுக்கு வந்து சுக்கிரன் நாலாம் இடத்து அதிபதியா, கும்பராசிக்கு நாலாம் இடத்தின் அதிபதி சுக்கிரன், சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய வீடு. அப்போ இவங்களுக்கெல்லாம் வீடு வாகனம் சூப்பராக அமைஞ்சிடக்கூடும். இந்த தடவை கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு கல்வியில் நிறைய மாற்றங்களை கொடுக்கும். நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க, சார் நான் ரொம்ப நாளாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீட் எக்ஸாம் எழுதி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இப்போ நான் பாஸ் பண்ணணும், என்ன பண்ணலாம்? முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் தேவதைகளை வணங்கிட்டு வாங்க. காளி துர்க்கை தான். இப்போ நீங்கள் சென்னையில் இருந்தால் காளிகா அம்பாள், ஸோ அந்த பக்கம் சென்னைக்கு அடுத்த அவுட்டரில் இருந்தால் எல்லா அம்மன் தெய்வம், சமயபுரத்தால், காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, இந்த மாதிரி பெண் தெய்வங்களை இந்த கும்பராசிக்காரங்க இந்த தடவை பிடிச்சிங்கன்னா காளி துர்க்கை வந்து அம்மனுடைய அனுகூலத்தை கொடுக்கும். ஸோ அம்மன் தெய்வத்தை பிடிச்சாலே கல்வியில் நிறைய மாற்றங்களும் உங்களுக்கு வரக்கூடும். ஸோ சரஸ்வதி, குத்தனூர் சரஸ்வதி தேவியும் வணங்கிட்டு வாங்க, நல்லது வந்து நடக்கும். அட்மிஷன் கண்டிப்பாக ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பயிற்சிகள் கும்பராசிக்கு நூறு மடங்கு பலனை தரும். சீமந்தம் நடக்கும், வளையகாப்பு நடக்கும், வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடும். இது வரைக்கும் குழந்தையே இல்லை அப்படின்னு நம்மளை கொஞ்சம் கேவலமாக பார்த்தவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியாக பார்த்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் நீங்கள் போவீங்க, நீ எல்லாம் வந்து வேற அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அப்படியே மாறக்கூடுங்க. கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை ராகு கொடுப்பார். குரு பார்வை இருக்குங்க. நீங்கள் எந்த பிரச்சனை இருந்தாலும் குரு பார்வை இருக்குது. இப்போ நம்ம இருக்கிற நெகட்டிவிட்டியும் அந்த இடத்துல ஏன் சொல்கிறேன்னா, இவங்க ரெண்டு பேரும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணாலும் குரு பார்வை கொஞ்சம் காப்பாற்றும், அப்போ சேவ் பண்ணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். குழந்தை பாக்கியம் உண்டு. அரசியல், சினிமா, இல்லை அரசியலில் இருக்கிறவங்களுக்கு அதிரடி மாற்றம் உண்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி உண்டு, பட்டம் உண்டு, நல்ல கௌரவம் உண்டு, தலைமை பதவி உண்டு. எம்எல்ஏ, எம்பி இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு மாவட்டம், வட்டம், பிரதிநிதி இதெல்லாம் கண்டிப்பாக வரக்கூடும். ராகு வந்து பிரம்மாண்டத்தை கொடுப்பார். உங்கள் அரசியலில் உங்களோட பேர் பெரிய லெவலில் வரக்கூடும். ஸோ அதே டைமில் உங்களை வட்டாரம் விரிவடையும். சினிமாலையும் அப்படிதாங்க, சினிமாலையும் பாப்புலாரிட்டி ஆவீங்க. ராகு சினிமா, ராகு வந்து சின்ன திரை, வெள்ளித்திரை, பெருசு எல்லாமே சொல்லக்கூடியது. சோசியல் நெட்வொர்க்கில் இருக்கிறவங்க இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிறது எல்லாமே வந்து சினிமேட்டிக் தான். அப்போ கண்டிப்பாக வந்து அவங்க எல்லாருமே நல்லாவே இருக்க போகிறாங்க. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த யோகத்தை வந்து கொடுக்கக்கூடும். ஸோ காளி, துர்க்கை, அப்புறம் விநாயகர், இதை தான் பிடிக்கணும் நீங்கள். அதே டைமில் சங்கடகர சதுர்த்தி வருது இல்லையா, அந்த நாட்கள்லாம் நீங்கள் விநாயகருக்கு தேங்காய் உடைச்சு அருகம்புல் சாத்திட்டு வரக்குள்ள ஒரு தொடர்ந்து ஒரு ஏழு சங்கடகர சதுர்த்தி ஃபாலோ பண்ணுங்க. சூப்பராக இந்த ராகு கேது வேலை செய்யும். உடல்நிலை ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்கக்கூடும். ஸோ உடல்நிலை ஆரோக்கியத்தில் ராகு கேதுகள் வந்து பெரிய லெவலில் டிஸ்டர்பன்ஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா உங்களை குரு பார்வை அங்கே அடிக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நன்றாகவே இருக்கும். மொத்தத்தில் இவங்களுக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மொத்த ஸ்கோர் மதிப்பெண் இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட குரு பார்வையால் எண்பது சதவீதம்.
கேது மட்டும்தான் நமக்கு இருபது சதவீதம் பிரச்சனை கொடுக்க போறார். அப்போ கேது சம்பந்தப்பட்ட விஷயத்துல உஷாராகவே இருக்கணும். ஸோ இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்கிட்டு வாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு நல்லதொரு பொற்காலமாக அமைவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ராகு கேது பெயர்ச்சி உங்களை வந்து வாழ்த்தும் வணங்கும். நன்றி, வணக்கம்.